பாத்துடா பாத்துடா. வாங்க வாங்க பாடுங்க.
போ போ போ. பிளேஸ் மேல போ, மேல போ, மேல போ. பிளேஸ் மேல போ.
தம்பி எல்லாம் கீழே இறங்குங்க.
கிளாப் பண்ணுமா, கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
கேர்ள்ஸ் ரெண்டு பேர் வாங்க, உள்ள வாங்க.
காலி.
பெரிய பொண்ணு, நல்ல பொண்ணு.
காலி.
யார் மல்லி நல்லா பண்ணுவீங்க? இங்க வாமா.
நீங்க ரெண்டு பேரும் வேற.
ஏன் நிக்கிற? வாமா இங்க. நீ வாமா, நீ வா.
Fight fight
ரெண்டு மூணு கம்பி, அஞ்சு கம்பி, ஃபைவ் சிக்ஸ் கம்பி. ஸ்டார்ட் பண்ணுங்க. வணக்கம் சொல்லுங்க.
கிளியர் பண்ணுங்க.
மாண்புமிகு உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய அருந்தவ புதல்வன் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெறுகின்ற 500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்கின்ற இனிய இந்த சிலம்ப போட்டி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கின்ற தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய தாயம் கவி அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களே, அன்பிற்கினிய பகுதி கழகத்துடைய செயலாளர் எந்த பகுதி என்று தெரியாமல் நடுநிலையோடு நின்று கொண்டு அன்பிற்கினிய அருமை அண்ணன் சாமி கண்ணு அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய ராஜன் அவர்களே, பெரும் முயற்சியோடு ஏதோ ஒரு சூழலுக்காக எதிர்காத்து கொண்டிருக்கின்ற ரமேஷ் அவர்களே, தில்லை அவர்களே, அன்பிற்கினிய ராஜா முகமது அவர்களே, அன்பிற்கினிய வீரமணி அவர்களே, புரோஸ்கான் அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி ருத்ரா அவர்களே, தமிம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் புஷ்பராஜ் அவர்களே, இனிய நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு இனிய அபோய் அவர்களே, டீகா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களே, திரளாக இந்த நிகழ்விலே சிலம்ப போட்டியிலே பங்கேற்றிருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களே, இந்த சிலம்ப பயிற்சி அளித்திருக்கின்ற ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த காலை நேர வணக்கத்தை தெரிவித்தாக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கலை என்பது சென்னை மாநகரத்திலே எடுத்துக்கொண்டால் அருகிலே இருக்கின்ற ஓட்டேரி பிரிஸ்டில் நகரத்தில்தான் இந்த கலைக்குண்டான வல்லுநர்கள் அதிகமாக இருக்கின்றனர்.
அந்த காலத்திலிருந்தே இந்த கலையை கற்றறிந்தவர்களை நான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவேன். தரையிலேயே ஊர்ந்து செல்கின்ற உடல் வாகுவை வைத்திருப்பார்கள். பாம்பைத்தான் அப்படி பார்க்க முடியும். அதைவிட அதிக தேகத்தை கொண்டவர்கள் கூட தரையில் ஊர்ந்து சென்று அந்த கலையை சென்னை மாநகரத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கே எடுத்துக்காட்டிய ஒரு பகுதி என்றால் அது ஓட்டேரி முஸ்லீம் நகரைத்தான் சாரும். பல வல்லுநர், பல ஆசிரியர்கள், பல தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் அந்த காலத்திலிருந்து அதிகமாக வாழ்ந்த இந்த பகுதியில் இன்றைக்கு விளையாட்டுத்துறையை தன்னுடைய தனி கவனத்தால் உலக அரங்கிற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற பிறந்தநாள் காணுகின்ற அன்பிற்கினிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை, இந்த கலையை வடித்தெடுத்த இந்த பகுதியில் நடத்துவது ஏற்புடையதாக இருப்பதால் மனமாற மீண்டும் ஒரு முறை சட்டப்பேரவை உறுப்பினருக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு, இந்த கலைகள் என்பது ஒரு வகையான கலை என்றாலும் இந்த கலையால் மனிதன் ஒழுக்கத்தை நோக்கி செல்கிறான், உடல் ஆரோக்கியத்தை பெறுகிறான், பல நுண்ணிய அறிவை பெறுகிறான், பல வகையில் அவனுடைய மூளை பட்டை தீட்டப்படுகிறது. இந்த கலையை வளர்க்கின்ற இந்த ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெடியா? நான் ரெடிண்ணா.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாளையொட்டி திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான சிலம்பாட்ட போட்டியை நடத்துவது என்று முடிவெடுத்து இந்த சிலம்பாட்ட போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்கின்ற வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது கழகத்தின் இளைஞரணி செயலாளருடைய பிறந்தநாள் என்பதால் போட்டியில் வெற்றி பெறுகின்றவர்களுக்கு மட்டும் பரிசு என்று அல்லாமல் போட்டியில் பங்கேற்கின்ற 500 பேருக்குமே பரிசு தருவது என்று முடிவெடுத்து அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம். விளையாட்டுக்கென்று ஒரு தனி முக்கியத்துவத்தை கொடுத்து தமிழகத்தினுடைய இளைஞர்களையும் மாணவர்களையும் விளையாட்டுத்துறையில் ஊக்குவித்து வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாட வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் PK Sekarbabu அவர்கள் எடுத்த முடிவின்படி அந்த சிலம்பாட்ட போட்டி நடத்துகின்ற வாய்ப்பினை எனக்கு அளித்தார். அந்த வகையில் இந்த சிலம்பாட்ட போட்டியினை சிறப்பான முறையிலே நடத்த முடிவெடுத்து இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் PK Sekar அவர்கள் இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே மாணவர்களை தேர்வு செய்யும் நிகழ்ச்சியாக இது அமைகிறது. இன்று காலை 7 மணி அளவில் ஆரம்பித்த இந்த நிகழ்வு மாலை 3 மணி வரை நடைபெறும். இந்த போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அனைவருக்குமே வருகின்ற 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை டெக்காஸ்டர் சாலையில் இருக்கின்ற டான் பாஸ்கோ பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெறுகின்ற பரிசளிப்பு விழாவிற்கு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வருகை தந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகளை தருகிற நிகழ்வு அன்று மாலை நடைபெற இருக்கின்றது.
ஏன்னா திமுகவில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறப்போ குறிப்பிட்டு இவருக்கு மட்டும் தொடர்ச்சியாக விழாக்கள் நடத்த காரணம் என்ன?
அதாவது எதிர்கால சமுதாயத்தை தாங்கி பிடிக்கக்கூடியவர், எதிர்கால தமிழகத்தை வழிநடத்தக்கூடியவர், எதிர்காலத்தில் இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய என்பதால் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற அனைவரும் ஒருமித்த உணர்வோடு இந்த நிகழ்வை பட்டி தொட்டியெங்கும் கொண்டாடி வருகின்றோம்.
நான் கூட்டணி கட்சியாகவே இருந்துட்டு ஆதவ அர்ஜுன் இந்த மாதிரி பேசுறது எப்படின்னா, இது நான் என்ன ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் பசங்க?
ஓகேண்ணா, ஓகேண்ணா, அதெல்லாம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் சார்பில் இந்த போட்டியை நடத்த எங்களுக்கு வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய மாநில துணை முதலமைச்சர் அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு இந்த பகுதி எம்எல்ஏவும் அண்ணன் தாயகம் கவி அவர்கள் அழைப்பின் பேரில் நாங்கள் இன்று 500 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். திருவிக்கா பகுதி மாணவர்கள் மட்டும் இந்த உலகத்தில் சிலம்பம் இன்றைக்கி இந்த அளவுக்கு வருதுன்னா நமது மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் அவர்கள் 2020 எலெக்ஷன் அப்போ நாங்கள்லாம் ஒரு 2000 பேர் சேர்ந்து கோரிக்கை வச்சோம், சிலம்பத்தை வந்து ஸ்போர்ட்ஸை சேர்க்கணும்னு சொல்லி. தலைவர் முதலமைச்சர் முதல் ரெண்டாவது கோரிக்கையே சிலம்பத்தை வந்து தமிழ்நாடு சிலம்பத்தை சேர்த்தார். எங்களை சிலம்பத்தை ஸ்போர்ட்ஸை சேர்த்தார். அதுவே எங்களுக்கு மிக பெருமை. அந்த வழியில் நாங்களும் அவங்கள பின்பற்றி மாவட்டந்தோறும் போட்டி நடத்துகிறோம், மாநிலந்தோறும் போட்டி நடத்துகிறோம். 38 மாவட்டம் இருக்குது. இதே போல் தாயகம் அண்ணன் எம்எல்ஏ போல் நிறைய எல்லா எம்எல்ஏ சப்போர்ட் பண்ணி எங்களை சிலம்பத்தை வளர்த்துருக்காங்க. இதை மூத்த கலையும் முதற் கலையும் இதர பொருட்களின் தாய் கலையாம் சிலம்பக்கலை. இந்த கலையை வளர்க்குறதுக்கு அவங்க இளைஞர் செயலாளர் உதவியோடு மிகவும் சிறப்போடு சீரும் சிறப்போடும் செயல்படும் தெரிவிக்கிறோம்.
நான் எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும்?
12 வயசுலேருந்து 20 வயசு 24 வயசுக்கு விளையாடலாம். கேட்டகரி வைஸ் தான் வச்சுக்கிறோம். 3 கிலோ ஒரு category, junior, sub junior, senior weight. Girls 500 பேர் இந்த தொகுதிக்கு மட்டும் தான் சேர்த்துருக்காங்க.
இங்கே எத்தனை பேர்ண்ணா?
500 பேர் கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 500 பேர்னா கேட்டு பாருங்க எத்தனை பேர் பாருங்க. 500 பேர் தொகுதி மட்டும் விளையாடுறாங்க. நன்றி, வணக்கம்.
அதாவது இந்த போட்டியில் பங்கேற்கின்ற மாணவர்கள் அனைவருமே இந்த திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியிலே வசிக்கின்ற மாணவர்களை மட்டுமே இந்த போட்டியில் கலந்து கொள்ளும்படியாக ஒரு ஏற்பாடை நாங்கள் செய்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
Thanks.